Hi everyone, எல்லாருக்குமே wish you happy new year. என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா 2010லேருந்து நான் வந்து கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைமிங்கில் நான் சின்ன சின்ன விஷயங்களை கூட பொறுமையாக பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே புதுசாக லேர்ன் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த விஷயத்தோட போதும் அப்படின்னு நான் நிற்காம ஒவ்வொரு நாளும் நான் புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுல என்னோடய ஆர்வத்தை நான் செலுத்திக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி நான் ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டது தான் இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ கிளாஸஸ் எடுக்கிறதுக்கான ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இன்னொரு ஸ்பெஷல் தேங்க்ஸ்னால் என்னோடய ஃபேமிலி. என்னோடய ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே என்கரேஜ் பண்ணி நீ இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா மோட்டிவ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ என்னோடய ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ்க்கு நான் இந்த நாளில் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணும் அப்படின்லாம் எனக்கு ஆசை இல்லைங்க, வெறின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரே நாளில் எல்லாமே மாறிடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கிறப்ப தான் அது மாறும். ஸோ நீங்களும் இன்னும் இந்த டேட்லேருந்து உங்களுக்கான முயற்சியை எடுக்க ஆரம்பிங்க. Wish you happy new year. Thank you.